Kaviya, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்கள்.
ம். ஹாய்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்காங்களா? ஓகேவா? இன்றைக்கி என்னம்மா வீடியோ போட போகிறீங்க?
சாக்லேட்.
சாக்லேட் வீடியோவா? சரி, கண்ணை மூடி கை காமி. 90s kids வீடியோவா?
ஆமாம்மா.
இந்தா.
ஐ, பிச்சுட்டாங்கம்மா.
ஐ, சூப்பராக இருக்கா? பிச்சு என்ன இருக்குன்னு பார்ப்போமா?
ம்.
ம். அதில் என்னென்ன மிட்டாயெல்லாம் இருக்குமா?
அம்மா, இது எனக்கு பிடிக்காது.
பீடி மிட்டாயா? 90s kids.
இது பிடிக்காது.
ஒன்று ஒன்றா எடுத்து காமி. இது என்ன மிட்டாயி? காமி, அப்படியே காமி.
Chocolate, chocolate, chocolate.
ஓ, இது பீடி மிட்டாயா? ரெண்டா? அது என்ன மிட்டாயி? குச்சி மிட்டாயா?
ம்.
காமிங்க குச்சி மிட்டாய.
அம்மா, தின்றுமா.
ம், சரி, கீழே வச்சிரு.
நீங்கள்.
வேறு என்ன மிட்டாய் இருக்குது காமிங்க. ஏ, காசு மிட்டாயி. கை காமி, கீழே காமி, கீழே கீழே. ம், சூப்பர். வேறு என்ன மிட்டாய் இருக்குது? இது என்ன மிட்டாய்? அப்பிங்ஸ். சூப்பர். வேறு என்ன மிட்டாய்மா இருக்குது?
அம்மா, இது எனக்கு பிடிக்காது.
அது என்ன மிட்டாய்? துட்டு மிட்டாயி.
மிட்டாயா?
ம், காமி.
இது எனக்கு பிடிக்காது. இதுவும் எனக்கு பிடிக்கும்.
ம், காமி இந்த மிட்டாயை. ஐ, இதெல்லாம் என்ன மிட்டாய்மா? ஏய், சுத்து மிட்டாயே. அழகாக சுற்றும். கொண்டா சுற்றி பார்ப்போமா? சுற்றி காமி, எடுங்க நூலை. என்ன மிட்டாய் காமி?
சுட்டு மிட்டாய்.
சுத்து மிட்டாயா? சுத்த தெரியுமா? இப்படி தான் சுற்றுவீங்களா?
ம்.
பிடிக்குமா? அப்படியே சாப்பிடுங்க. ஐ, சூப்பராக இருக்கா? இதெல்லாம் 90s kids மிட்டாய். நல்லா இருக்கா?
ம்.
வேற என்ன மிட்டாய் இருக்கு எடு. மேங்கோ மிட்டாய். அது காமி.
அது எனக்கு பிடிக்கும்.
இது ஒரு மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய் மாதிரி இல்லையே, வேறையா?
ம்.
சரி சரி, எல்லா மிட்டாயும் காமிங்க ஒருக்க. 90s kids மிட்டாயை. ம், சூப்பர். ஓகே, சரி, இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா என்ன பண்ணோம்?
கமெண்ட் பண்ணுங்க.
லைக்கு, ஆ, வேறு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
டாடா சொல்லு எல்லாத்துக்கும். ம், குட் மார்னிங்.
குட் மார்னிங்.
ம், சரி, அவ்வளோதான்.